Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான கேசரி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கேசரி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் வறுக்காத ரவை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய ரவையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து பொடியாக கட் பண்ண பாதாம் கொஞ்சம், பொடியாக கட் பண்ண பத்து முந்திரி, பத்து செரி பழத்தை எடுத்துக்கலாம். கருப்பு திராட்சை கொஞ்சம், வெள்ளை திராட்சை கொஞ்சம், நாலு ஏலக்காவை எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் அஞ்சு டீஸ்பூன் சன்ஃப்ளவர் எண்ணெயை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச ரவையை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெயில் ரவை நல்லா வறுபரட்டுங்க. அப்போ தான் நம்ம கேசரி நல்லா டேஸ்ட்டாக வரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு மூணு நிமிஷம் அப்படியே வறுபரட்டும். கூடவே நாலு ஏலக்காவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரவை இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையை கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. ரவையில் சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆனதும் நான் ஏற்கனவே மூணு கப் அளவு தண்ணியை சூடுபடுத்தி வச்சுருந்துங்க. இப்போ ரவையில சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணி சரியான அளவாக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மூணு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. இது குக் ஆகிற சமயத்தில் எல்லோ கலர் ஃபுட் கலரை கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரவை கேசரி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸ்டவ்வை ஹை லோ ஃப்ளேம்னு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரவை நல்லா குக் ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச முந்திரி திராட்சையெல்லாம் சேர்த்து பாதாமியும் சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் நம்ம ரெடி பண்ண கேசரியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக நம்ம எடுத்து வச்ச செரி பழத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த நட்ஸெல்லாம் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம கேசரி ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான ரவா கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி இந்த கேசரி ரொம்பவும் சாஃப்டாகவும் மிருதாகவும் இருக்கும். கேசரி செய்ய தெரியாதவங்க கூட நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக வருங்க. இந்த டேஸ்டான கேசரி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபின்னு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.